சீரியலாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு சிறகடிக்க ஆசை ரசிகர்கள்லாம் கொந்தளிக்கிற அளவுக்கு நாடகத்தை கொண்டு போயிட்டுருக்காங்க. அது எப்படி கிறிஷ் வந்து சேர்ற ஸ்கூல்லையே வந்து அண்ணாமலை சார் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு. அவரை வந்து சேர்த்துருக்கிற போர்டிங் ஸ்கூல்லையே மீனா வந்து பூ வந்து சப்ளை பண்ண போகிறாங்க. அவங்க இருக்கிற ஏரியாவிலேயே வந்து நம்ம முத்து வந்து காரில் சவாரி போகிறாரு. இதையெல்லாம் பார்த்தா கோ இன்சிடென்ட் மாதிரியே இல்லையே சார் அப்படின்னு தான் ஜனங்க எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. சரி வாங்க, எது நடந்தாலும் நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குறத நிறுத்த போகிறது இல்லை. முத்து வந்து ஒரு வயசானவரை ஏற்றிக்கிட்டு காரில் வந்து சவாரி போயிட்டுருக்காரு. இப்போ கிறிஷ் வந்து ஒரு பையனை வந்து பென்சிலில் குத்துனதால் உன் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, அவங்க வருவாங்க சாயந்தரம் அப்படின்னு சொன்னதால் அதையே நினச்சிக்கிட்டு கிறிஷ் வந்து பயந்துக்கிட்டு அங்கே கார்டனில் உட்காந்துருக்காரு. சரி இனிமேல் இங்கே இருந்தால் சரியாக வராது, நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்ட்டு கேட் திறந்துருக்கும், வெளியில் ஓடிடுறாரு. இப்போ செக்யூரிட்டி வந்து கிறிஷை துரத்துக்கிட்டே ஓடுறாரு. ஆனாலும் கிறிஷ் வந்து ரொம்ப வேகமாக போகிறாரு. அப்போ முத்து வந்து அவரோட டிக்கி ஓப்பன் பண்ணி லக்கேஜ் எடுத்து உள்ளே வச்சுட்டு இருக்கிற கேப்பில் அந்த காரில் போய் டிக்கியில் ஏறிடுறாரு. முத்தும் வந்து கிறிஷ் இருக்கிறத பார்க்காம டிக்கியை க்ளோஸ் பண்ணிவிட்டு கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. போகிற வழியில் மீனாக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான் ஃப்ரெண்டு கடையில் இருக்கேன்னு சொல்லவும், சரி நீ அங்கேயே நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிடுறாரு. இந்த கேப்பில் வந்து ஸ்கூலில் இருந்து ரோஹிணியோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பையன் காணா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் அவங்களும் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. மனோஜ் கிட்ட வந்து நான் அவசரமாக கிளம்பணும் ஒரு கிளைண்ட்டை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. நான் ஃபாரினில் இருக்கேன்னு சொன்னதால நான் உள்ளே போய் விசாரிக்க முடியாது, நீ உள்ளே போய் விசாரி அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களும் உள்ளே போய் சத்தம் போடுறாங்க, எங்க அவங்கள நம்பி தாங்க பிள்ளைங்களை விட்டுறோம், இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க மற்ற பசங்க மாதிரி கிறிஷ் இல்லை, ஒரு பையனை வந்து இந்த மாதிரி அடிச்சு அவனுக்கு காயமாயிடுச்சு, அதை கேட்க போய் அவன் அந்த மாதிரி ஓடி போயிட்டான், அவன் ரொம்ப வைலண்ட்டாக இருக்கான், அவனுக்கு இங்கே இருக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாங்களே தேடி கண்டுபிடிச்சி ஒப்படைச்சிடறோம் அப்படின்னு ஸ்கூலில் சொல்கிறாங்க. இப்போ ரோஹிணியோட ஃப்ரெண்டு வந்து இதை அவங்க கிட்ட சொல்லவும் இப்போ அவன் எங்கே போயிருப்பான்னு தெரியல, அவனுக்கு அட்ரஸ் கூட சரியாக தெரியாது, ஒருவேளை மீனாக்கு ஃபோன் பண்ணியிருந்தா அவங்க நம்பர் வந்து அவனுக்கு தெரியும் ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாருன்னு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. நான் என்னன்னு கேட்குறது அப்படின்னு சொல்ல, உனக்கா சொல்லி தரணும், ஏதாவது வேறு மாதிரி பேசி விசாரிச்சு பாரு அப்படின்னு சொல்லவும் வேறு வழி இல்லாமல் மீனாவுக்கு வந்து ரோஹிணி கால் பண்ணுறாங்க. இப்போ மீனாவை பிக்கப் பண்ணிவிட்டு முத்து மீனா வந்து காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து செக்கிங் நடக்கிறதுக்கு அவங்க வந்து அருண் இருக்கார். என்ன செக்கிங் நடக்குதுன்னு சொல்ல, கொலை பண்ணி யாரையோ டெட் பாடி வந்து காரில் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதான் செக் பண்ணிகிட்டு இருக்கோம்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. பாத்தியா கண்டிப்பாக அந்த கேஸில் ஏதாவது ஒரு இது போட்டு நம்மளை மாட்டி விடுவான் அப்படின்னு சொல்லவும், ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அங்கே பாரு யார் நிற்கிறா அப்படின்னோடனே அருண் அங்கே நிற்கிறாரு. வேறு கான்ஸ்டபிள் வந்து டிக்கி ஓப்பன் பண்ண போகிறாரு. அருண் இருந்துக்கிட்டு வேணாம் செக் பண்ணாதீங்க அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா ஆச்சரியமாக இருக்குது, வேறு ஏதாவது கேஸை போட்டு நம்மளை உள்ள தள்ளுவான்னு பார்த்தா இவனுமோ நம்மளை போட்டு சொல்கிறோம், ஆச்சரியமாக இருக்குது, நம்ம என்ன தப்பு பண்ணோம், காரை செக் பண்ணி தான் அனுப்பணும் சொல்லவும் அவரே பேசாமல் இருக்காரு. நீங்கள் ஏதாவது பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க, வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ரெண்டு பேருமே கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. வழியில் பரசு மாமா பார்க்குறாங்க, அவங்களையும் பார்த்து பேசிட்டு அவங்களையும் வீட்டில் ட்ராப் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் ரோஹிணா கால் பண்ணுறாங்க. என்ன அதிசயமாக ரோஹிணி வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு மீனா கேட்கவும், அப்பா அதுக்கு ஒன்னால ஏதாவது காரியம் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கரெக்டாக சொல்கிறாரு. என்ன ஏதுன்னு ஃபோன் எடுத்து பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.